Friends, welcome back to RMS SAFI VIEWS. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவளத்துக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பீச்சில் நிற்கிறோம் கரெக்டாக. ஸோ வந்து இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு வழியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் பீச்சுக்கு வந்துடலாம். ஸோ பீச்சுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா போட்லாம் இருக்கு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சைடு வந்து பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீன் சந்தை அப்படின்னு சொல்கிற இடத்துல இங்கே வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து வச்சு மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவளத்துக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்சாரி பாய் தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அன்சாரி பாய் நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவளத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. நம்ம கோவளத்துக்கு வந்த காரணமே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவளத்தில் வந்து யார் அடங்கியிருக்கா, ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi guys, welcome back to RMS SAFI VIEWS. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கரெக்டாக கோவளத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவளத்தில் வந்து யார் அடங்கியிருக்கா, ஸோ இங்கே ஏன் இவ்வளோ பேர் வராங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போனோன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்லிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்து சேஃப்டி பின் வாங்கி அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டீ கடைக்கு போயிட்டோம். ஸோ நாங்கள் எப்போயுமே போனால் டீ தான் குடிப்போம். ஆக்சுவலாக நாங்கள் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ லவர்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். நாங்கள் எப்பயுமே வந்து டீ தான் சாப்பிடுவோம் ஜாஸ்தியாக. ஸோ நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டைமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டீ சொல்லியாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். நானும் என்னோடய சச்சா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சாரி பை 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். ஸோ நாங்கள் போனோன்னா ஃபஸ்ட்டு ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேக் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 டீ சொல்லியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கேக் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீ வந்துருச்சு. ஸோ டீ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, சுமாராக இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் மிட்டாய் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் சாப்பிட்டது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது இந்த கண்ணாடி ஜாடியில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருப்பாங்க. அதிரசம், மைசூர் பாக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிட்டாயெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெட் ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஒரு ப்ரெட் ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ஆளுக்கு 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி ஆளுக்கு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ப்ரெட் ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ஸோ நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா கோவளம் தர்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நாங்கள் சாப்பிட்டு வந்து கோவளம் தர்காக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு புர்கா கடை, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சாலு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து இந்த தொழுகை விரிப்பு சல்லா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தி, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கடை எல்லாமே இருக்கும். நீங்கள் போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே போகிறவங்க வந்து உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் இங்கே போயிட்டு ஸோ இங்கே பாருங்கள், இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூந்திலாம் வாங்கிட்டு போயிட்டு உள்ளே வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இங்கே வாங்கிட்டு போவாங்க. ஸோ நம்ம உள்ளே போகும்போது செருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கழட்டி விட்டு தான் உள்ளே போகணும்.
ஸோ இந்த ரோடு வந்து போகுதுல சைடில், இது வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போகிற ரோடு. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து போனோன்னே நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெயிட் ரோடு தான். அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போனோம் அப்படின்னா நம்ம பீச்சுக்கு போயிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நாங்கள் பீச் ரோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஆக்சுவலாக நான் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மைக் எடுத்துகிட்டு போனேன் பேசலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்து சரியாக கேட்கல.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில இங்கே தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. அன்சாரி போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி சப்ளை பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வரவங்களுக்குலாம்.
தராட்டி வண்டியில் உட்கார வச்சுருந்தேன்.
ஏன்னா நீ வேற.
அது இல்லையா? ஃபோன் இல்லையா?
ஃபோன் பெருசு தான் இருக்குப்பா, 60 ரூபா வரும். சின்னதுல பெருசா இருக்கு. இருந்து கொஞ்சம் இருந்தா குடுக்குறதானே வச்சுக்கிறேன் பாப்பா. சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, ஒரு நாள் தானே.
ஒரு நாள் தானே சாப்பிடுங்க.
என்னங்க?
வியாபாரம் மட்டும் வந்துடுறீங்களா? டெய்லி வரும். தண்ணி வந்து கொட்டு கொஞ்சம், அப்புறம் வியாபாரம் நல்லா நடக்கும்.
ரொம்ப கலாய்க்கிறீங்களே பெருசு.
அட்டாசு தாம இல்லைங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வந்து நாங்கள் பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போனோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்களை பார்த்தோம் ஐஸ் கார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டார், ஐஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஐஸ் கேட்டுட்டு இருந்தோம் அவர்கிட்ட, என்னென்ன ஐஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோன் ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னது இல்லை, பெருசு தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா இல்லை, 60 ரூபா தான் இருக்குது, சாப்பிடுங்க. எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியாக பீச்சுக்கு வரீங்க, என்றைக்காவது ஒரு நாள் தானே பீச்சுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு ஸோ ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த அண்ணன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பீச்சுக்கு வந்தோம். ஸோ பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து லீவ் டைமில் போயிருக்கேன். ஆக்சுவலாக ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், ஆள் நடமாட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து கூட்டம் இல்லை அவ்வளோவா. நீங்கள் இந்த மாதிரி டைம்லலாம் போனீங்க, ஃபேமிலியோட போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைம் கிடைக்கும், ஆள் இருக்க மாட்டாங்க, நல்லா ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் நான் வந்து நல்லா வந்து ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் கூட்டமாக இருந்தால் சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஆக்சுவலாக என்னடா இது கூட்டமாக இருக்குது, நம்ம போய் அங்கே எப்படி குளிக்கிறது அப்படின்னு நினைப்போம். இங்கே பாருங்கள், இந்த சைடு மட்டும்தான் கூட்டமாக, அதுவும் ஒரு சில ஃபேமிலி மட்டும்தான் அந்த சைடில் இருந்தாங்க நாங்கள் சைடு வந்தப்போ. ஸோ இங்கெல்லாம் இங்கே பாருங்கள், ஃபேமிலியாக இங்கே பாருங்கள், ஒரு அம்மா பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டைமில் ஃப்ரீயான டைம்லலாம் நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளாக நல்லா வந்து நம்ம டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த மாதிரி டைமில். ஸோ இங்கே பாருங்கள், நான் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையும் ஆளே இல்லை.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த கோவளம் பீச் இங்கே பாருங்கள், இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புயல் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலே வந்துருச்சு. ஸோ நிறைய பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் பார்த்துருந்தோம். அந்த கோவளம் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வீடு கட்டியிருக்காங்களா, ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேலே இது வரையும் வந்திருக்கு போல். ஆக்சுவலாக காம்பவுண்ட் சுவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி நிறைய வீடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போயிருக்கு. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆயிருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்டராக வந்துட்டேன். ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி மைக் எடுத்துகிட்டு போயிருந்தேன். மைக் வந்து என்னால் பேச முடியல. ஸோ வந்து பீச்சில் காற்று அடித்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சும்மா அப்படியே நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சும்மா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்டராக இருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்திருப்பேன் கோவளம் பேக் சைட்லேருந்து. ஸோ இப்போ வந்து நாங்கள் சென்டராக இடத்துல நிற்கிறோம். இந்த சைடு நான் கை காட்டுற சைடு போனோம் அப்படின்னா மார்க்கெட் ரோடு வரும். கோவளம் மார்க்கெட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீன்லாம் விற்றுட்ருப்பாங்க. அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நல்லா பயங்கரமாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மெயினான பிக்சருக்கு வருவோம். ஸோ வந்து மெயின் பார்ட் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம வந்து கோவளம் தர்காவில் இருக்கோம். எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா, ஸோ இங்கே யார் அடங்கியிருக்கா, ஏன் இங்கே இவ்வளோ பேர் வராங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஸோ கோவளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடங்கியிருக்கக்கூடிய தமிம் அன்சாரி அப்படின்னு சொல்கிற ஹஜ்ரத் தமிம் அன்சாரி அவங்கள பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நான் முஸ்லீம்லாம் வந்து ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லா அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலை வணக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து வந்து யாராலும் பிறவும் இல்லை பிறப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இறைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லை. ஸோ வந்து அப்படின்றா வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட்டு. ஸோ அங்கே அடங்கியிருக்கிறது அப்போ யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்களுடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வந்து பிறந்திருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூடிய அந்த சகாபாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. நிறைய பேர் 1.5 லட்சம் கிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க கூட நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா? அவங்க கூட நிறைய பேர் இருந்து அவங்க கூட அங்கே இருந்தது போக மிச்ச பேர்லாம் வந்து இஸ்லாத்தை தீனை பரப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்காலேருந்து மதினாலேருந்து வெளியே நாடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயணம் மேற்கொண்டிருப்பாங்க. ஒரு நாள் இல்லை பல நாள், மாதம் இல்லை வருஷம் இல்லை பல வருஷமாக தன்னோட குடும்பத்தை விட்டுட்டு மனைவிகள் குழந்தைகள்லாம் விட்டுட்டு பயணம் மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை பரப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கா மதினாவை விட்டுட்டு வந்தவங்க தான் இவங்க. ஸோ இவங்க வந்து அப்படியே வருஷ கணக்கில் வந்து செல்லும் இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வந்து இஸ்லாத்தை வந்து பரப்ப வந்து ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து தெளிவை கொண்டு வர்றதுக்காக வந்து எடுத்து சொல்ல வந்திருப்பாங்க. அப்படி சொல்ல வந்துட்டு இவங்க வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி கப்பலில் வந்து பிரயாணம் பண்ணி வரும்போது அவங்க எங்கே போய் ஆக்சுவலாக எங்கேயாவது ஒரு இடத்துல மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா, இறந்துட்டாங்க அப்படின்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி வந்து வந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடங்கியிருக்காங்க. ஏர்வாடு, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை பள்ளி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தர்காலாம் இருக்குது. ஸோ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கிளாம்பாக்கத்தில் வந்து கோவளம் தர்கா ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சஹாபாக்கள் மாதிரி வந்தவங்க தான் இவங்களும் ஒருத்தவங்க. ஆக்சுவலாக வந்து தீனை பரப்புறதுக்காக வந்தவங்க தான். இதே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு போக மாட்டாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு போவாங்க. ஸோ ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு போகலாம் போகக்கூடாது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ வந்து தர்காவுக்கு வந்து போகக்கூடாதுன்னா
தர்காவுக்கு போகக்கூடாது அப்படின்னா இஸ்லாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை வணக்கம் இல்லை, இறைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு போனீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இணை வைக்கிறதா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது என்ன ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தர்காவுக்கு போயிட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளை படைச்ச இறைவன் ரப்பு நம்ம தான். 5 வேளை தொழுகிறோம், எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரப்புகிட்ட வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு வேணுன்றது தொழுது நம்ம கேட்டு வாங்கிக்கணும். அதை இப்போ நம்ம வந்து அது பண்ணாமல் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இஸ்லாத்தை தீனை பரப்ப அந்த ஒரு வழி. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் நிறைய அதிரத்தில் கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிரத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா போகலாம், இல்லை தர்காவுக்கு நீங்கள் போகலாம் அப்படின்வாங்க. சில பேர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அவங்க போகலாம் அப்படின்னு சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் போகலாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீனை பரப்புறதுக்கு வந்தவங்க ஒரு வழி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் வேணும். இப்போ மக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் பிறந்திருக்கு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னா இப்போ அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல, அங்கேருந்து எப்படி இங்கே வந்துச்சு. ஸோ அந்த இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இஸ்லாத்தை பரப்புறதுக்கு தீனை பரப்புறதுக்கு வந்தவங்க இந்த மாதிரி வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மௌத்தாக இருக்காங்க அப்படின்ற ஒரு அடையாளம் அது. ஸோ நம்ம வந்து போகலாம், அங்கே பார்க்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துவா செய்வாங்க, யாசின் ஓதுவாங்க, பாத்தியா ஓதுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுங்க அதை கொடுங்க நம்ம அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போகலாம், பார்க்கலாம், வரலாம், அவங்களுக்கு சலாம் சொல்லிட்டு வரலாம். ஸோ அவங்கள்ட்ட போய்ட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை கொடுங்க அதை கொடுங்க கேட்கக்கூடாது. எதாக இருந்தாலும் நம்மளை படைச்ச இறைவன் ரப்பு தான். எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5 வேளை தொழுகணும், ரப்புகிட்ட கேட்கணும். ஸோ அவங்கள்ட்ட போய்ட்டு நீங்கள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான கான்செப்ட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து சொல்லலை, நிறையா மார்க்கெட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீன்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. மீன்லாம் விற்றுட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தர்காவோட பேக் சைடு மார்க்கெட் சந்து வழியாக தான் இப்போ நாங்கள் வந்தோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகரிப் தொழுகை வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து நாங்கள் தர்காவுக்கு ஆப்போசிட்டில் இருக்க பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒது பண்ணிவிட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகரிப் தொழுதுட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதான் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு வந்து இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட எதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 5 வேளை தொழுது இது பண்ணி ரப்பிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தர்காவுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து அது பிடிக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகரிப் தொழுகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மசூதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு ஆப்போசிட்டில் இருக்க பள்ளிவாசல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தோன்னே ஒசு செஞ்சுட்டு ஸோ மேலே வந்தாச்சு உள்ளே.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகரிப் வந்து 6:30 மணிக்கு அப்படின்றதுனால வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ மகரிப் தொழுதுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளில வந்துட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருட்டிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் கோலம் தர்காவுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்கேன். ஸோ இந்த மசூதிக்கு மேலே. ஸோ இங்கே பாருங்கள், வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் நாங்கள் போன டைம் கூட்டம் இல்லை அவ்வளோவா. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயான டைமில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக போயிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், கோலம் தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டு நல்லா இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகரிப் தொழுதுட்டு ஸோ கோலம் தர்காக்குள்ளே போகலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் வந்து வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான் போயிருப்பேன், கோலம் தர்காக்குள்ளே போயிருக்க மாட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம போகும்போது கோலம் தர்காக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பார்த்துட்டு வரலான்னு போயிருந்தோம். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பூந்தி வாங்கினோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தி, ஸோ அந்த பூலாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து 100 ரூபா. ஸோ இதை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கோலம் தர்காக்குள்ளே போகணும். ஸோ அங்கே போனோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடக்கஸ்தலம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கி வச்சுட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மயில் ரேகையை வச்சு இப்படி பண்ணிவிட்டு ஸோ இது பண்ணி அனுப்புவாங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதே நார்மல் டைம்லலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா செம்ம கூட்டமாக இருக்கும். அந்த இடத்துல நிற்கவே முடியாது. நீங்கள் இந்த இடத்துல ரெண்டு பக்கம் ஃபுல்லாக ஆள் இருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், உள்ளே வந்து நிறைய பேர் உட்காந்து யாசின் ஓதுறவங்க, அவங்க பாத்தியா ஓதுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஓதிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் போகிற மாதிரி இங்கே போனீங்க, இந்த இடத்துல லைன் நிற்கும். நான் ஆக்சுவலாக அந்த படி ஒரு வாசலில் வெளியே அது வரையும் லைன் நிற்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாதனால நாங்கள் அப்படியே போயிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே கொடுக்குறாங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கி இதோ இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி இந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுவாங்க. நீங்கள் இது உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஆக்சுவலாக இது உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டார் அவர். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணாமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டக்குன்னு வந்து பாக்கெட்லேயே வச்சிட்டேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோடய பாக்கெட்டில் இருக்குது ஃபோனு. ஸோ இங்கே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடக்கஸ்தலம். இங்கே பாருங்கள். ஸோ உள்ளே போனீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி திட்டுவாங்க. ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்னால் காமிக்க முடியுது, இல்லைன்னா என்னால் காமிக்க முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கோலமில் வந்து அடங்கியிருக்கக்கூடிய தமீம் அன்சாரி, அது தமீம் அன்சாரி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களுடைய அடக்கஸ்தலம். இந்த இதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வந்து போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வருவாங்க.
தர்கா வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இஸ்லாத்தில் வந்து ஒருத்தவங்க மனுஷனை சக மனுஷனை மனுஷனாக மதிக்கணும், யாருக்கும் யாரும் அடிமை இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது தான் கான்செப்ட்டு. ஸோ ஒருத்தவங்க காலில் நம்ம போய் விழக்கூடாது, இன்னொருத்தவங்க நம்ம காலில் வந்து விழக்கூடாது, எல்லோரும் நம்ம ஒரே வந்து மனுஷங்க தான், நம்ம யாரையும் அடிமை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இந்த மாதிரி தலையெல்லாம் வச்சு இது பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது இந்த மாதிரிலாம் பண்ணுறது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்கா வழிபாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக நபியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா என்னோடய கல்லறையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இறந்தோன்னே எனக்கு என்னோடய கல்லறையும் வந்து பார்த்தீங்கன்னா தர்காவை ஆக்கிடாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் தர்காவுக்கு போகலாம், போயிட்டு இந்த மாதிரி சும்மா பார்க்கலாம், அப்படியே பார்த்துட்டு வரலாம். ஆக்சுவலாக நீங்கள் அவங்களுக்காக துவா செய்யலாம், அவங்களோட கபரு வந்து பார்த்தீங்கன்னா லேசாக அந்த மாதிரி வேணால் நம்ம துவா செய்யலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட போயிட்டு நீங்களே எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடாது. தவிர மற்றபடி நீங்கள் தர்காவுக்கு போகலாம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கையாக இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் இதுன்னு நினச்சிட்டு ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணால் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்ருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தர்கா வழிபாடு கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆக்சுவலாக போகலாம், போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வழியை பார்க்க போகிறீங்க, பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசு பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி கிடைக்கும். சும்மா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இது உள்ளே போயிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பாருங்கள், வெளியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே பூந்தி இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்களே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விற்றுட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்தியா அதெல்லாம் ஓதுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை எடுப்பாங்க. ஆக்சுவலாக இந்த வேண்டுதல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நேர்ந்து கடன் வந்து பார்த்தீங்கன்னா நேர்ந்திட்டு வந்துட்டு இந்த பூட்டு போடுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை எடுக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளேயே இருக்குது. ஸோ இங்கே இந்த மாதிரி இந்த தட்டில் அந்த இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்களே, இந்த இருக்கு பாருங்கள். இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து அந்த வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு இது உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை எடுப்பாங்க. இது உள்ளே ஆக்சுவலாக நான் வந்து உள்ளே போகல, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே பார்த்துட்டே வந்துட்டேன். அந்த இது உள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டையெல்லாம் எடுப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வெளியே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள் பீரங்கி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வச்சுருப்பாங்க ஒது செய்கிற இடத்துலையே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்குது. இந்த கொடிமரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்சாரி பை வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வராங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தர்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கந்தரி சந்தனக்கோடு கொடியேற்ற விழா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதே மாதிரி நம்மளோட கோலம் தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா 12, 13, 14 ஆறாம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குருசு சந்தனக்கோடு பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் வியாழன் வெள்ளி சனி கண்டினியூஸாக நடக்குது. அதுக்கு முன்னாடி 20/5/2025 29/5/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்தியா ஓதுறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இங்கே பார்த்தீங்கன்னா போர்டில் வச்சுருந்தாங்க, இங்கே பாருங்கள். ஸோ அந்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி போனோம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கோலம் தர்கா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ முடிச்சுட்டு நானே எங்கள் சச்சா அன்சாரி பாய் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.